குலசேகரம் அருகே ஓடும் வேனில் திடீரென திறந்த கதவு முப்பட்டில் சென்றவரின் கழுத்தை அறுத்தது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள சூரியகோடு முள்ளங்குழிவிளையைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் டேவிட், வயது 55, டெம்போ டிரைவர். இவருடைய மனைவி அப்சாள். இவர்களுக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இரண்டு மகள்களுக்கும் திருமணமாகிவிட்டது. மகனுக்கு அடுத்த மாதம் திருமணம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நேற்று காலையில் ஜஸ்டின் டேவிட் தனது இளைய மகளின் 14 வயது பேரக்குழந்தையுடன் முப்பட்டில் சூரியகோடு சந்திப்புக்கு பொருட்கள் வாங்க சென்றார். பின்னர் அங்கு பொருட்கள் வாங்கிவிட்டு வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக ஒரு வேன் வந்தது. அந்த வேன் ஜஸ்டின் டேவிட் சென்ற முப்பட்டின் அருகே வந்தபோது வலது பக்கவாட்டு லக்கேஜ் அறையின் தகர கதவு திடீரென திறந்தது. அப்போது அந்த கதவின் விளிம்பு கண்ணிமைக்கும் நேரத்தில் முப்பட்டில் வந்த ஜஸ்டின் டேவிட்டின் கழுத்தை அறுத்தது. இதில் நிலை குலைந்த அவர் பேரக்குழந்தையுடன் கீழே விழுந்தார். கழுத்து அறுபட்ட நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். அதிர்ஷ்டவசமாக அவருடன் வந்த குழந்தை காயமின்றி உயிர் தப்பியது. உடனே அப்பகுதியில் பொதுமக்கள் திரண்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் குலசேகரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஜஸ்டின் டேவிட்டின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வேன் டிரைவரான சூரியகோடு குலையரவிளையைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.